படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா மூவி இரண்டு முகம் சொல்லிக்கார கரங்களுடன் ஆதரவு தரவோடிவா ஈசன் மகனே என காக்க இங்கே உணையன்றி வேறையா நீ ஜார நான் நினைக்க பஞ்சாமிருதம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா ஒரு தெய்வம் நீதானையா தெய்வானை வள்ளியுடன் மன கோலம் கொண்டு திருப்பரங்குன்றம் வாழ்கின்றவன் காத்திட வீரமுடன் வேலெடுத்து சென்றவன் மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டி என கோலம் கொண்டவன் நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்னவன் காவலன நின்று பெரும் சீன தந்தவன் நீ பாங்குடனே அருள் தரவே பழம் முதிரும் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்றவன் பரஞ்சோதியாய் நின்றவன் கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழில் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன் கிழவி இவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தையென மயிலேறி வந்த குமரன் ஆதிசிவன் சிவன் என ஆனை முகன் தம்பி என ஞான பழமான முதல்வன் நீ பாடும் கூறல் வளம் கொடுக்கும் பனிமலையில் வாழும் அந்த பார்வதியின் இழைய புதல்வன் தேனெடுத்து தினை வளர்க்கும் சிறு குரத்தி மல்லியாமல் சிந்தையிலே நின்ற மன்னவா மீனாடிவரும் வரும் பக்தர்களின் நாட்டம் அதை தனித்தருளும் ஞானகுருநாதன் ஞானகுருநாதன் நல்லவா